கொலை செய்த கொலையாளலை கொலை செய்த கொலை செய்த கொலையாளடல் ஆட்சியிலே திராவிட மாடல் ஆட்சியிலே கள்ள சாரயருகி போச்சே கள்ளதி அதே உயிர் அதிகமாச்சே திராவிட மாடல் ஆட்சியிலே திராவிட மாடல் ஆட்சியிலே திமுக ஆட்சியிலே திமுக ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சே கொலை கொள்ளை பெருகி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் பிஎஸ்பி எஸ் பி கட்சியுடைய மாநில தலைவருமான ஆம்சாங் அவர்களுக்கு சிபிஐ விசாரணையும் உத்தரவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்போது என்று சொன்னால் தொடர்ந்து உயர் நீதிமன்ற அல்லது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றத்தில் ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறார்கள் உத்தரவிடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் இந்த வழக்கிற்கு பிறகு பிறகு தமிழ்நாடு உள்ளிட்ட சாதாரண சங்கங்களிலிருந்து அமைப்புகளிலிருந்து அரசியல் கட்சிகள் வரை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு போராட்ட களத்திலே இறங்கியிருக்கிறார்கள்